ஒரு அரசியலை இந்த நாட்டில் கட்டமைச்சிட்டீங்க. இது எல்லாரும் பங்கேற்பாங்க. ஏன்னா இது எங்க குடும்ப நிகழ்வு, அதுல போய் பேசாதீங்க.
இப்ப எடப்பாடி அவர்கள் வந்து திமுக எதிராக ஓட்டுகளை வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதை நான் வரவேற்கிறேன். அவர் ஒருங்கிணைச்சா அதில் நான் மகிழ்ச்சி அடைவேன்.
அதுல உங்களுடைய பங்கு என்னவா இருக்கும்?
என்னுடைய பங்கு இதுல முதன்மையான பங்கா இருக்கும். எல்லாரும் ஒன்னா நிற்பாங்க, நான் மட்டும் ஒன்னா தனியா நிற்பேன்.
மறுபடியும் மறுபடியும் அங்கேயே வந்து நிக்கிறீங்க.
நான் மட்டும்தான் உருப்படியா நிற்கிறேன் தம்பி. நீங்க எல்லாருமே உங்களுக்கு ஒரு நோய் இருக்கு. இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த மாதிரி ஊடகவியலாளர் உங்களுக்கும் கூட்டணி இல்லாமல் வெல்ல முடிகிறது எப்படி வெல்ல முடியும்னு கேட்குறீங்க. கொள்கை இல்லாமல் எப்படி வெல்ல முடியும்னு யாரையும் ஒருத்தர் கேட்கலையே. கூட்டணி இல்லாமல் வெல்ல முடியாதுங்கிறீங்க, கொள்கை இல்லாத வெல்ல முடியாதுன்னு நீங்க ஒருத்தர் கூட கேட்க மாட்டேங்கிறீங்களே. கொள்கை இல்லாமல் கூட்டணி இருந்தா வென்றலாம். இந்த நிலையை நீங்க வரவேற்கிறீங்க. அப்போ
இல்ல, இப்போ அண்மையில கட்சியிலிருந்து விலகின பல பேர் வந்து சொன்னது வந்து எங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்காம இருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை சொன்னாங்க.
இந்த மனநிலை என்ன நீங்க சொல்லுங்க. மனநிலை என்ன?
இல்ல, ஏன்னா தனியாவே இருக்கிறேன்,
நீங்க ஒரு நடுநிலையா இருந்தா அந்த மனநிலை என்னன்னு சொல்லுங்க.
தனியாவே தனிச்சுதான் நிற்பேன் அப்படின்றாங்க. கூட்டணி இருந்தாதான் வெற்றி பெற முடியும் அந்த ஒரு நிலை
அதுதான் இப்ப நீங்க போயிட்டீங்கல்ல, போய் கூட்டணியில வச்சு போங்க. கூட்டணி வைக்கிறவங்களோட போய் சேர்ந்து நீங்க சட்டமன்றம் பாராளுமன்றத்துக்கு போய் சாதிங்க. முழு சுதந்திரம் அந்த கட்சியில இருக்கு தம்பி. இங்க இப்ப நிக்கிற எல்லாத்தையும் கேட்டு பாருங்க, இருக்கலாம் போகலாம். யாருக்கும் கையில காலில் சங்கிலி போட்டு பூட்டி வைக்கல. முழு சுதந்திரம் இந்த கட்சியில இருக்குது. நீங்க போகலாம், போய் சாதிச்சவங்களும் சொல்லுவாங்க. கூட்டணி வச்சு வென்று போய் சட்டசபைக்குள்ளேயும் பாராளுமன்றத்துக்குள்ளேயும் இருந்தவர்கள் சாதிச்ச ஒன்றை சொல்லுங்க, நான் கூட்டணி வைக்கிறேன்.
இதுவரை.
கேட்டியல்ல, நீங்க கேட்டியல்ல, அண்ணன் பதில் சொன்னல, இப்ப நான் கேட்க பதில் சொல்லுங்க. கூட்டணியில உள்ள இருக்காங்கல்ல, கூட்டணி வச்சு வென்று போன சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கள் சாதிச்ச ஒன்று சொல்ல. 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போன முறை, இந்த முறை 40 நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த முறை. சரி, தகுதி சீரமைப்பு இதை நாடாளுமன்றத்தில் நீங்க 40 உறுப்பினர்கள் வச்சிருக்கிறவங்க சண்டையை போட்டு நிறுத்தணுமா? இங்க உட்காந்துட்டு அனைத்து கட்சி